சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தமிழகத்தில் மின் கட்டண உயர்வு மற்றும் சட்டம் ஒழுங்கு குறித்தெல்லாம் மக்களிடையே பெரும் அச்சம் ஏற்பட்டிருப்பதாக நாம் அறிகிறோம்.
ம்
இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, வேடிக்கையாக சொல்லணும்னு சொன்னாலும் கூட தேர்தல் நேரங்களில் ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கினா இன்றைக்கி மின்கட்டணம் ஏறுனா யார்கிட்ட போய் சொல்கிறது?
ம்
யோசித்து பார்க்கணும்ல.
இல்லை, எல்லாரும் ஓட்டுக்கு காசு வாங்கலையே.
ஆ இல்லை, அப்படி இல்லை. அதாவது அதைத்தானே கேலியாக சொல்கிறான், கார்ட்டூனில் கூட அதானே போடுறான். ஆ அப்போ மக்கள் முதல்ல வந்து நம்மளை காண நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி நல்லவர்களாக இருக்க வேண்டும், சரிங்களா? அப்போ நம்முடைய வாக்கு உரிமையை நீ என்னைக்கு வந்து நீ விற்பையை நினைக்கிறையோ அன்னைக்கு அரசு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலுமே அதெல்லாம் உங்களுடைய தலையில் தான் சு சுமக்கும், இல்லைங்களா?
ம்
அதுதானே உண்மை.
ம் ம் ம்
இன்றைக்கி வந்து பார்த்தானாக்கும் கரண்டை தொட்டால் சாக்கடிச்சது. இன்றைக்கி மீ பில்லை பார்த்தாவே, ரீடிங்கை பார்த்தாவே ஐயோ கும்பிட்டான் அப்படின்றது சாக்கடிக்கிற அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் மின்கட்டண உயர்வு அதிகமாக இருக்கின்றது. இதனால் என்ன அப்படின்னு சொன்னால் எல்லா துறைகளிலையுமே எல்லா பொருள்களுமே விலைவாசி உயர்வு ஏற்படும்.
ம்
ஏன்னா மின்கட்ட உயர்வுனால் விவசாயிகளுக்கு வந்து இலவச கரண்ட்டை கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அனைத்து டிரான்ஸ்போர்ட்டு சரி, பொருளாதாரத்தை உற்பத்தி சரி, ஃபேக்ட்ரி சரி, அனைத்து தரப்புகளையுமே மின் உயர்வுனால் விலை உயர்வு ஏற்றம் பெறும், இல்லைங்களா?
ம்
அது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. பல்வேறு இடங்களில் பல்வேறு மக்கள்கள், அனைத்து அமைப்புகள், அனைத்து எதிர்க்கட்சிகள் அத்தனையுமே இன்னைக்கு மின்கட்ட உயர்வுக்கு கண்டனம் தெரிவிக்கிறது. மல்லர் சேனை சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டனத்தையும் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம், சரிங்களா? ஆமாம், அது மாதிரி இன்றைக்கி ஒவ்வொரு காலகட்டங்களிலுமே இந்த மின்கட்டண உயர்வு சாமானியன் வந்து உயர்மட்ட அளவில் வரலையும் பாதிக்குது.
இது
மிகப்பெரிய வேதனையான ஒன்று. அந்த மின்கட்டணத்தை வந்து இன்றைக்கி வந்து அனைத்து வீடுகள்லையுமே இந்த மழைநீர் சேகரிப்பு செய்கிற மாதிரி இதை போக்கணும்னு சொன்னால் அனைத்து வீடுகள்லையுமே இன்றைக்கி சூரிய ஒளி தகடுகள் பதிக்கப்பட்டு அதன் மூலம் மின்சாரத்தை எடுப்பதற்கும் அரசு ஒரு வாய்ப்பாக இருந்தால் அது இந்த மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும்.
ம் ம்
பொருளாதாரத்தினுடைய ஏற்றம் பெறும் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ இந்த சட்டம் ஒழுங்கு, அது மின் மின்கட்டண உயர்வு ஒரு பக்கம் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அதுபோல் இந்த சட்டம் ஒழுங்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழகத்தில் சீர்கெட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது, பேசப்படுது.
சார், அதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் போதை வஸ்துக்கள். அது வந்து சாராயமாக இருக்கலாம், கள்ளா இது ஒயின் ஷாப்பு மூலியாக குடிச்சப்பட்டிருக்கலாம், போதைப் பொருளாக இருக்கலாம், மெத்தடினால் இந்த மாதிரி இதாக இருக்கும்.
சரளமாக புழங்குதுன்றீங்க.
என்ன சரளமாக அனைத்து தரப்பு. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்க நேற்று ஒரு பே பேப்பரில் ஒரு செய்தி படித்தேங்க.
ம்
ஏன்னா இலங்கைக்கு கடத்த இருந்த எழுபது கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. அதில் திமுக நிர்வாகி அதில் ப சம்மந்தப்பட்டிருக்கான். அவனை வந்து அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் நீக்கி இருக்கிறார் என்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது, அப்போ தமிழ்நாட்டில் உண்மையிலேயே போதைப் பொருள்கள் நடமாடுவது உறுதி செய்யப்படுகின்ற ஒன்றாயிருக்கு. போதையினால தானே சார் அவன் எதை செய்கிறான்?
இது காவல்துறையோட தோல்.
இன்னைக்கு சிறுமூளை பாதிக்கப்பட்டுச்சுன்னா என்ன செய்யணுன்னே தெரியாது இல்லைங்களா? அந்த வகையில் இன்றைக்கி சின்ன பையன் கூட கஞ்சா அடிக்கிறான், சின்ன பையன் கூட ஒயின் ஷாப்பில் தண்ணி வாங்கி அடிக்கிறான். நாலு பேர் சேர்ந்தால் உடனே பார்ட்டின்னு சொன்னால் அவன் முதல்ல எடுத்த உடனே என்ன செய்கிறான்? இன்றைக்கி என்ன பார்ட்டி இருக்கா, உன்னைக்கு பிறந்த நாளா பார்ட்டி, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் போகிறியா பார்ட்டி, டே குவார்ட்டர் கொடுப்பா. ஆரம்பம் என்ன? இன்றைக்கி அரசியல் கட்சிகளில் வந்து இன்றைக்கி ஒரு கூ கூட்டம் சேர்க்கணும்னு சொன்னால் குவாட்ரு பிரியாணி நூறு, அதான் அதான் நம்ம இதாக சொல்கிற மாதிரி சோறு பீரு நூறு, இதுக்கு தான் அலையுது இந்த மக்கள். அப்படி இருந்தால் தானே அவனை அப்படியே வச்சுட்டு அடிமையாகவே இருந்து புத்தியை மழுங்கடிச்சு செய்விட்டு அவனை வந்து தன்வசப்படுத்த முடியும். அப்புறம் வந்து ஏறுதே குத்துதே கொடையுதே, மின்சார கட்டணம் போச்சு, இங்கிட்டு பத்திரப்பதிவு போச்சு, இங்கிட்டு இடம் வாங்க பதிய முடியல, வேலைவாசி ஏறி போச்சு, கத்திரிக்காய் விலை ஏறி போச்சு, தக்காளி விலை இறங்கி போச்சு, வெ என்னது வெங்காய விலை ஏறுது அப்புறம் இறங்குது, இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதுக்கெல்லாம் என்ன ஒரு நல்ல ஒரு ஒரு திட்டமிடுதல் இருக்கணும். மக்கள் வந்து முதல்ல தன் சுய கட்டுப்பாட்டோடு இருக்கணும். இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோமே ஏனால் மதுக்கடைகளை ஒழிப்போம் என்று சொன்னாங்க. எங்கே ஒழிச்சாங்க? இன்றைக்கி திமுகவினுடைய ஆட்சியில் தான் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் அலையுது. இன்னைக்கு தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சமுதாய தலைவர்கள் வந்து இன்னைக்கு அச்சப்படுறான், நாணப்படுறான், பயப்படுறான். இன்னைக்கு மக்களுக்கு சேவை செய்வதற்கு ஏதோ ஒரு அரசியல் கட்சியில் இருந்தால்தான் செய்ய முடியும். இன்னைக்கு சாதி கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள் அத்தனை பேருமே எதுனா நம்மளை வெட்டிப்படுவானோ கொண்டு விடுவானோ அப்படின்னு பயம் இருக்குது. காரணம் என்ன? தென் மாவட்டங்களில் இன்னைக்கு தொழில் வளங்கள் இல்லை, தொழிற்சாலைகள் இல்லை, வேலை வெட்டி இல்லை. அவன் இன்னைக்கு வந்து மைக்ரேட் ஆகி வெளியில் போகிறான். இன்னைக்கு இருக்கப்பட்டவன் என்ன செய்யறான்? காசை கொடுத்து கூலிக்கு கொலை பண்ண வைக்கிறான். இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் என்ன சார் செய்ய முடியும்? இன்னைக்கு இளைஞர்கள் அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் அவனை கூலிக்கு மாரடிக்கின்ற ஒரு கும்பலாக பயன்படுத்துகிறான். அவனுக்கு போதைக்கு தண்ணிக்கு தண்ணி, சாப்பாடுக்கு சாப்பாடு, பொம்பளைக்கு பொம்பளை, அவனுக்கு வேண்டியதை அத்தனை செய்கிறான். ஏன்னா தான் சாதிக்கணுமில்ல, நான் நல்லா இருக்கணுமில்ல, நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு நாலு குடும்பங்கள் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிற ஒரு வல்லவன் ஒரு வறியவனிடம் இது பண்ணி அவன் அடிப்படையில் அவனுக்கு காசை கொடுத்து தண்ணியை கொடுத்து போதையை கொடுத்து அவனை வந்து மழுங்கடித்து அவனை வெட்டிட்டு வா இவனை வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு
இப் இப்போ தென் மாவட்டங்களில் கூலிப்படையினர் வந்து அதி கூலிப்படை அதில் வந்து நிறைய இளைஞர்கள், குறிப்பாக ஒரு பதினெட்டு இருபது வயதுக்குள்ள இளைஞர்கள்லாம் வந்து அந்த நெட்வொர்க்கில் இணைகிறாங்கன்ற மாதிரியான செய்திகள் எழுதப்படுது.
வெக்கமா இல்லையா? ம்
என்ன காரணம் சார், தென் மாவட்டத்தில் எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு நெட்வொர்க்கு?
சார், அதாவது தென் மாவட்டங்கள் என்ன காரணம்னா வறட்சி தான் காரணம். தொழிற்சாலைகள் இல்லை, மேம்ப படித்தவனுக்கு சரியான வேலை இல்லை. தன்னை வளர்த்து கொள்வதற்கு, தன்னை வந்து தன் சமுதாயத்தையோ அல்லது தன்னுடைய தொழிலையோ வளர்த்து கொள்வதற்காக எதிரியை வந்து அல்லது ஒரு போட்டியாளனை போட்டியாளனாக கருதாமல் அவனை எதிரியாக பாவிக்கின்ற பொழுது அவன் வெற்றி கொள்ளப்படுகின்றான் இல்லையா? எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி வந்து கூலிக்கு கொலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறான், மிரட்டுறதுக்கு ஆள் இருக்கிறான், அரசியல் தலைவர்களை வெட்டுவதற்கும் கொள்வதற்கும் துணிகிறான். சமீபத்தில் கூட பார்த்துறோம், இன்றைக்கி இன்னைக்கு தமிழகமே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தையும் அச்சத்தையும் ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அந்த சென்னையில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை நம்மளுக்கு ஒரு வெட்ட வெளிச்சமாக காமித்தது.
ஆம்ஸ்ட்ராங்
அப்போ யாரை பயமுறுத்துவதற்கு சொல்லுங்க? யாரை பயமுறுத்துவதற்கு? மக்களை பயமுறுத்துவதற்கா, அரசியல்வாதிகளை பயன்படுத்துவதற்கா, அரசியல் தலைவர்களை பயமுறுத்துவதற்கா, இல்லை சமூக தலைவர்களை பயன்படுத்துவதற்கா? அண்ணன் ஜான் பாண்டியன் கூட சொல்றாரு, எங்களுக்கு பயமா இருக்கு, ஏன்னா என்னுடைய உயிருக்கே எனக்கு உத்தரவாதம் இல்லைன்னு அவர் சொல்றாரு. அவரிடம் அவரிடம் இல்லாத சேனையா, அவரிடம் இல்லாத பணபலமா, இல்லை அவரிடம் இல்லாத தைரியமா? அனைத்தும் பொருந்திய தலைவன் கூட இன்று என்ன நினைக்கிறாரு? ஏதோ ஒரு வகையில் சின்ன பயலை வச்சு ஏதோ பண்ணுகிறான், அவன் எவன் நல்லவன் எவன் கெட்டவன் தெரிய மாட்டேது. மக்களோடு மக்களாக இணைந்து நாம் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது எந்த புத்தில் எந்த கருணாகம் இருக்குன்னு தெரிய மாட்டேது. அதன் அடிப்படையில் அவருடைய பேட்டி கூட சமீபத்தில் வந்தது. அதுதான் உண்மை. அதாவது என்னென்னா, இன்றைய தமிழக அரசு அருமைக்குரிய அன்பு தளபதி ஸ்டாலின் அவர்கள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று பல்வேறு இடங்களில் அவரை வந்து நம்ம வந்து சுட்டி காமிச்சிருக்கிறோம். சரிங்களா?
அதாவது
கண்கட்ட பின்னாடி சூரிய நமஸ்காரம் மாதிரி தேர்தலை எதிர்நோக்கி வருகின்ற இருபத்தாறு தேர்தலை எதிர்நோக்கி அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலே நிதர்சனமான உண்மையும் கூடாது. நாங்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை எங்களுடைய தேவேந்திரகுல வேளாளர் இன மக்கள்கள் நாங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது, எங்களுக்கு பட்டியல் மாற்றம் வேண்டும். முதல்ல நம்ம அதிமுக ஆட்சி காலத்தில் நாங்கள் கேட்டது ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திரகுல வேளாளர்னு அறிவிக்கணும்னு சொன்னது. சரிங்களா? அப்புறம் இதெல்லாம் விட்டால் அரசியல் பண்ண முடியாதுன்ற ஒரு பயம் வந்துருச்சு ஸ்டாலினுக்கு. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளை வாங்க வேண்டும், அந்த கட்சியில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்காக வேணாலும் செய்ய வேண்டும் என்ற காரணத்தினாக தேசிய தலைவர் இமானுவேல் ஐயா இமானுவேல் சேரன் அவர்களுக்கு மூணு கோடி ரூபாயை கொடுத்து மணிமண்டபம் கட்டப்படும் என்று சொன்னார்கள்.
சரி விடு, வரவேற்கிறோம், இல்லைன்னு மறுக்கலை சார், இருகரங்கூப்பி வரவேற்கிறோம்.
நல்ல விஷயம் தானே. இப்போ அந்த சமூகத்தில்
நாங்கள் என்ன கேட்குறோம், அதற்கு அடுத்தாற் போல அவர் தேசிய திரு தலைவருடைய பிறந்த நாளையோ இறந்த நாளையோ அரசு விழாவாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி கே கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம்
இதுவும் எங்களுடைய நீண்ட நாட்கள் கோரிக்கை. அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கின்ற ஊர்களில் எந்த எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எங்கெல்லாம் நாங்கள் வந்து வசதி வாய்ப்போடு இருக்கிறோம், நாங்கள் வைப்பதற்கு ரெடியாக இருக்கிறோம் என்று சொன்னால் மாவட்டம் தோறும் எங்களுக்கு இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு வெண்கலத்திலான சிலை வேண்டும். இன்னைக்கு யாராருக்கோ வைக்கிறாங்க. இன்னைக்கு அன்பு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட அவங்க அப்பாவுக்கு பேனாவை கடலில் போய் வைக்கணும்னு சொன்னார். பல்வேறு எதிர்ப்புனால மூடப்பட்டது. சரிங்களா? பரந்தூர் விமான நிலையத்தை வந்து இத்தனை நாள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கட்டாயம் வந்தே திரு இருபத்தி எட்டில் விமானம் அங்கிருந்து டேக் ஆஃப் ஆகுன்னு சொல்கிறாங்க. மக்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட வேண்டும் அல்லது நிராகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அரசினுடைய எண்ணங்களை, மக்களுடைய எண்ணங்களை தீர்த்து அதை செய்து முடிப்பதற்கான ஒரு நல்ல அரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதன் அடிப்படையில் தான் சரி இவங்க கேட்குறாங்க. அப்போ அக்டோபர் ஒம்போதை அவருடைய பிறந்த நாளை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இல்லை, செப்டம்பர் பதினொன்று ஐயாவுடைய நினைவு நாள்.
செப்டம்பர் செப்டம்பர் ஒம்பது ம்
அக்டோபர் ஒன்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதில் மாற்று கருத்து இடமே இல்லை. அதே மாதிரி எல்லா மாவட்டங்கள் தோறும் அவருக்கு சிலை வேண்டும், சிலை இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு தேசிய தலைவராக இருந்தவர், இத்தனை ஒன்றை ரெண்டு கோடி மக்களுடைய ஒரு உன்னத தலைவன், அவருக்கு ஒரு நினைவு நாளிலே பிறந்த நாளிலேயே மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது இது காலத்தினுடைய கட்டாயம், வருகின்ற சமுதாயத்திற்கு ஒரு பாடமாக எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் மாவட்டந்தோறும் சிலை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
ம்
அதை இந்த அரசு செய்ய வேண்டும்.
சரி, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட சில சாதிகளோட இளைஞர்கள் இந்த கூலிப்படையினருக்கு ப கூலிப்படை நெட்வொர்க்கில் வந்து இணைகிறாங்க, அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும் அப்படின்றதெல்லாம் பேசப்படுது.
ம் ம் ம்
அது யார்? சமூக ஆர்வலர்களால். ஒரு சமூகத்தினுடைய தலைவனாக உங்கள் சமூகத்துக்கு இளைஞர்களுக்கு இந்த நேர்காணல் வழியாக என்ன சார் சொல்கிறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் என்று சொன்னால், அல்லது ஒரு நாட்டை வளமாக்க வேண்டும் என்று சொன்னால், இல்லை ஒரு நல்ல அரசாணை இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு என்ன க எப்படி இருக்க வேண்டும் என்னவென்றால், அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், நாணயமானவர்களாக இருக்க வேண்டும். நம்மளை ஆளுகின்றவர்கள் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய எண்ணங்கள் அங்கு பிரதிபலிக்கப்படும், இல்லைங்களா?
ம் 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 சரி.
அதுதான் நிதர்சன உண்மை. ஆனால் இப்போ வருகின்ற காலகட்டங்களில் இது என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, இன்றைக்கி சமூகத்தை சீர்திருத்தவோம், சமூகத்துக்கான ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அவர்கள் வந்து சமூக பணி ஆற்றுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் மீது காவல்துறை வன்முறையாக கட்டவிழ்த்து விடுவது ஒன்று, அவர்கள் மீது பொய் வழக்குகளை போட்டு அவர்களை செயல்படாமல் முடக்குகின்றது என்கின்றவர்கள். சமீபத்தில் கூட தீபக் பாண்டியனுடைய கொலையில் அவருடைய மா சொல்லி வெட்டி அடித்தது மாதிரி அந்த நிகழ்வு நடந்தது மிகப்பெரிய வேதனைக்குரிய ஒன்று.
ம்
அப்போ ஒரு சமுதாயத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால், சமுதாயத்திற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் அடுத்த கட்ட நகர்விற்கு மக்களை ஒன்று திரட்டி அவர் அமைப்பாய் திரளுகின்ற பொழுது அவன் இந்த ச மாற்று சமுதாயத்துக்கு எதிரியாக இருக்கின்றான் என்கின்ற நிலைப்பாட்டை இந்த அரசுகள் கையாளுது. அவங்க மேலே ஒரு நீ ஒரு மாற்று மாற்றாந்தான் மனப்பான்மையோடு அல்லது மாற்று எண்ணத்துடன் அவர்களை காவல்துறை அணுகுகிறது. சரிங்களா? அப்போ எப்படி நல்வழிப்படுத்த முடியும்? எவன் சமூகத்துக்கு வர முடியும்? ஏதோ ஒரு அரசியல் கட்சியில் இருக்கணும். இவனை கூப்பிட்டு மிரட்டு, இவனுக்கு பின்னாடி ஒரு பத்து நூறு பேர் இருக்கா, நூறு பேர் இருக்கான்னு சொன்னால் அவனை வந்து நம்ம இதில் தான் கொண்டுட்டு வர முடியும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை இந்த அரசு உருவாக்குகின்றது, பயத்தை உருவாக்கின்றது. இன்னைக்கு சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார், உடனே சட்டம் ஒழுங்கு வந்து அப்படியே எல்லா எதிர்கட்சிகளும் அவர்களை வந்து வசைபாடினார்கள். வேற வழி இல்லாமல் அத்தனை பேர் சொன்ன பின்னால் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்கின்றார்கள். சரிங்களா? அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்த பின்பு தான் நான் உடனே இரும்பு கரம் கொண்டு அடக்கப் போகிறது இந்த அரசு, இந்த அரசு இதெல்லாம் செய்திருக்கின்றது என்கின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இதை உருவாக்கின்றார்கள். என்ன தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும், இவன் கோர்ட்டு மீதி மண் அது இழுத்தடிக்கிறதெல்லாம் இது அது அப்போ உங்களுக்கு தெரியும், சிந்தனையில் தெரியும் அவன் யார் தப்பு பண்ணா எப்படி பண்ணான்ட்டு. இப்போ அதே கொலை வழக்கில் இருக்கின்ற திரு திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி நாலு பேரை செய்யி. என்கவுண்டர் வந்து என்ன சார், தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தற்காப்புக்காக அதிகாரி சுடுவது தான். அது வந்து இவன் வந்து எத்தனை குடும்பத்தை வந்து இது பண்ணியிருக்கிறானுங்க ரவுடிகள். அப்போ இந்த அரசுக்கு கெட்ட பேர் வருகிறது என்று சொன்னால் அவர்களை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும்.
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து விவாதங்கள் எழுப்பப்படுகிற இந்த சூழலில் உங்களுடைய கருத்து என்ன சார்?
ம் சார், அதாவது இரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து ஆக வேண்டும் என்பது இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட எழுதப்பட்ட ஒன்று.
ம் ம்
என்னைக்கு பண்ணாங்க சார்? இப்போ இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் திட்டங்கள் மக்களுக்கு எளிதாக சென்றடையும்.
விகிதாச்சார அடிப்படையிலே அவர்களுடைய தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் வாக்காளர்களை நிப்பாட்டலாம், வாக்காளர்கள் எத்தனை பேர் இருக்கலான்றது ஒரு வரைமுறைப்படுத்தப்படலாம், அவர் கணக்குகளை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியமான ஒன்று. இது தமிழகத்துக்கு தேவை. இவங்க வந்து தட்டி கழித்து இது எங்களுடைய வேலை இல்லை, இது மத்திய அரசினுடைய வேலை என்கின்ற சாக்கு போக்கை தமிழக அரசு சொல்லக்கூடாது. அது நாம் மாண்புமிகு கலைஞருடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் எதையும் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தீர்களே, ஆனால் இதையும் அவர்கள் செய்தாக வேண்டும். அப்படித்தான் இருந்தால் மட்டுமே இந்த மக்களுக்கான அனைத்து சமூக நீதியும் கிடைக்கும்.